குலாப் ஜாம் செய்வது எப்படின்னு பார்த்துக்குங்க. குலாப் ஜாம் மாவு பாக்கெட்டு எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து பாக்கெட் மாவு பிரித்து பாத்திரத்தில் கொட்டிக்குங்க. மாவு கொட்டிக்கின்னு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். தண்ணி லைட்டாக எடுத்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து தான் மாவு பிசையணும். இல்லைன்னா அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா கொல கொலன்னு ஆகிடும் மாவு, உருண்டை வராது. அப்புறம் தண்ணி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மாவு தண்ணி தெளித்து தெளித்து தான் லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சி மாவு பக்குவமாக நம்ம சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சி எடுத்துக்கணும். அப்போ தான் உருண்டை பிடிச்சா அழகாக உருண்டை வரும். அதுக்குள்ளே மாவை பிசைஞ்சி வச்சுட்டு ஜீரா காய்ச்சிக்கணுங்க. கல்கண்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு கல்கண்டு அதில் போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கல்கண்டு கரைஞ்சி பத்து நிமிஷம் கொதிக்க வைக்கணும். நல்லா கொதித்து ஜீரா ரெடி ஆகணும். கல்கண்டு ஜீரா கல்கண்டு ஜீரா ரெடி ஆன பிறகு தான் அப்புறமா நல்லா கொதிக்க விடணும். தண்ணி கலக்கி விட்டால் தான் கல்கண்டு கரையும். கரைஞ்சி அதில் கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு போட்டுக்கணும். எந்த ஸ்வீட்டு செஞ்சாலும் கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு போட்டால் தான் அது டேஸ்ட்டு வருமே. மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பக்குவமாக உருண்டை பிடிச்சிக்கணும். பிசைஞ்சு வச்ச மாவு எடுத்து நமக்கு சைஸ் எந்த சைஸு வேணுமோ நம்மளே நம்ம விருப்பப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம்.
உருண்டை பிடிச்சிட்டு எண்ணெய் காய வச்சு அந்த எண்ணெய் ஸ்லோ மீடியமில் வச்சு ஒரு ரெண்டு ரெண்டு உருண்டையாக எடுத்து போட்டு அழகாக பொரித்து அது சூடு ஆறணும். ஜீராவும் சூடு ஆறணும், அந்த பொரித்த குலாப் ஜாமுன் உருண்டையும் சூடு ஆறணும். ஆறின பிறகு தான் அதை வந்து அந்த ஜீராக்குள்ளார எடுத்து அந்த குலாப் ஜாமுன் ரெடி பண்ணதை எடுத்து அதுக்குள்ளார போடணும். போட்டு ஒரு ரெண்டு மணி நேரமாவது அந்த குலாப் ஜாமுன் அந்த ஜீராக்குள்ளே ஊறணும். நல்லா ஊறின பிறகு தான் அந்த இனிப்பு ஃபுல்லாக அந்த உருண்டைக்குள்ளே போய் ஏறும். கல்கண்டு குலாப் ஜாம், கல்கண்டு ஜீராவில் செஞ்ச குலாப் ஜாம் நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு மறுநாள் ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் கூலிங் ஏற்றி சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம், இல்லை சூடாக அப்படியே வேணுனாலும் சாப்பிட்னாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டாலும். Thank you. உருண்டை பாருங்கள், அழகாக கரண்டி அந்த நாப்பில் இருக்கிற கரண்டி எடுத்து அழகாக எடுக்கணும்.